குட் மார்னிங் மேடம்னாங்க. கம் my child அப்படின்னாங்க. ஏன் ஞாபகம் இருக்குதான்னு கேட்காதீங்க. அப்போல்லாம் அஞ்சு வயசு புத்தி தெரிஞ்ச உடனே தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. சரியா? இப்போ மாதிரி இடுப்புலேயே கூட்டி போயிட்டு அங்கேயே உட்கார வச்சுட்டு வர்றது இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு. எங்கள் ஹெட்மிஸ்டர் நன்னவங்க, எங்கள் ஹெட்மிஸ்டர் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே கேள்வி, what is your name என்னங்க, mohanasundaram. What is your mother name? Raniammal. இப்போ அடுத்தது what is your father name? அதம்மா அது கேட்கல. அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு டைம் சரியில்லையா, எனக்கு டைம் சரியில்லையா தெரியல. அடுத்த கேள்வி what is your father name தானே கேட்கணும். அந்த அம்மா பாட்டுன்னு what is your father அப்படின்னாங்க. அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலையில் இருக்கிறாருன்னு அர்த்தமா. அதுவே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். எனக்கு என்னென்னா நம்ம சிலபஸில் அது கிடையாதுங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு சிலபஸ் இருக்குல்ல, அதில் அது கிடையாது.